உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம Vijay Sethupathi உடைய Super Deluxe படத்துக்கான ட்ரெய்லர் வந்து ரீசெண்டாக தான் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாக்களில் ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் வந்து கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெய்லருக்காக நம்ம Vijay Sethupathi டப்பிங்கில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு வந்தது. இது ஒரு பக்கம் இருக்க நம்ம Vijay Sethupathi க்கு வந்து யூஸ்வலாக பைக்ஸ் அப்படின்னா ரொம்பவே பிடிக்குமா. இந்த சமயத்தில் தற்போது B M W G three ten G S அப்படின்ற ஒரு சொகுசு பைக்கை வந்து தற்போது நம்ம Vijay Sethupathi வந்து வாங்கியிருக்காரு. இந்த பைக்கோட விலை வந்து கிட்டத்தட்ட நான்கு லட்சம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த பைக்கை நம்ம Vijay Sethupathi வந்து B M W ஷோரூமில் வாங்குற மாதிரியான ஃபோட்டோஸ்லாம் கூட சோஷியல் மீடியாக்கள் எல்லாத்துலேயுமே வைரலாக பரவிட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்குடைய நம்பர் வந்து நைன்டீன் செவன்ட்டி நைன் அப்படின்னு சொல்லி நம்ம Vijay Sethupathi உடைய பர்த் இயரை வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி தற்போது வாங்கியிருக்காராம். இதுக்கான தகவலும் தற்போது கிடச்சிருக்கு.
பாபா கியா ஹே மாசம் மரணம் தப்பு தரணும், அதுக்கு அவன் தான் பிறந்து வரணும்.
RJ Balaji அதுக்கப்புறமா பிரியானந்த் நடிப்பில் லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆன திரைப்படம் எல்கேஜி. இந்த படத்துக்கு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மேசிவான ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படம் தற்போது பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே செமையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்கள்லேயே விஸ்வாசம், பேட்ட படத்தை தொடர்ந்து தற்போது இந்த படம் தான் வசூலில் மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. இந்த சமயத்தில் இதை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம RJ Balaji தற்போது ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, The acceptance and number of L K G is still unreal. Thank you all this unbelievable love and absolute trust. Forever grateful and blessed. Back where I belong. Life is beautiful அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. சரி, இப்போ நம்ம Vijay Sethupathi உடைய நியூ B M W பைக்கை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் RJ Balaji நடிப்பில் ரிலீஸ் ஆயிருக்க இந்த எல்கேஜி படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா? இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.